ஹாப்பி சாபத். இன்னைக்கு வந்து ஆரோக்கிய செய்தியில் வாலிபர்களுக்கு செய்திகள் அப்படின்ற புக்லேருந்து இன்னைக்கு பார்ப்போம். பகுதி ஏழில் ஆரோக்கியமும் போதுமான தகுதியும். இதில் வந்து ஒரு ஆறு காரியங்களை குறித்து அம்மையார் பேசியிருக்காங்க. வாழ்வின் அறிவியல், இதில் வந்து ஆரோக்கியம் மற்றும் இச்சை அடக்கம், வாழ்வு நம்பி ஒப்படைக்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்பு, ஆரோக்கியத்தை பாதுகாத்தல், ஆரோக்கியத்தில் புனிதம், சமச்சீரான கல்வி, ஆரோக்கியத்தின் இழப்பில் அடையப்படும் கல்வி, உயர் பண்பில் சிறப்படையலாம். இப்போ ஆரோக்கியமும் போதுமான தகுதியும், நம்மோட மனம் மற்றும் ஆவிக்குரிய பலம் வந்து பெருமளவில் எந்த காரியத்தை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சரீர பலத்தையும் அதன் செய்கையும் சார்ந்து தான் இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். சிருஷ்டிகருக்கு செய்ய வேண்டிய கடமையும் வந்து நம்ம முழுமையாக நிறைவேற்ற முடியும். குணத்தை போலவே நம்முடைய ஆரோக்கியமும் வந்து பாதுகாக்கப்படணும்னு சொல்கிறாங்க. இப்போ சரீரத்தை குறித்த சுகாதாரத்தை குறித்த அறிவு தான் அனைவருக்கும் கல்விக்கான முயற்சிக்கும் அடித்தளமாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வாழ்வின் அறிவியல் அப்படின்போது வியாதி மற்றும் குற்றத்தின் அலைகளை தடுத்திடணும் அப்படின்னா உணவு நாட்டத்தில் உணர்ச்சி ஆர்வத்தையும் இச்சை அடக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் நாம் கற்றுக்கொள்ளணும். இது வந்து வாலிபர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நம்மளும் மனசளவில் வாலிபர்களாக தான் இருக்கிறதா நம்ம நடந்துக்கு, ஏன்னா அப்படிதான் ஆண்டவர் நம்மளை நடத்துறாரு. அப்போ நமக்கும் வந்து இந்த உணவு நாட்டத்தில் உணர்ச்சி ஆர்வத்தையும் இச்சை அடக்கமும் சுய கட்டுப்பாடும் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றாங்க. சிறு பிராயம் மற்றும் வாலிப பிராயத்தில் உருவாக்கப்பட்ட அந்த பழக்கங்கள், பெறப்பட்ட சுவைகள், சாப்பாட்டு சுவைகள், உணவு முறைகள், அடையப்பெற்ற இச்சை அடக்கம், இதுதான் வந்து கற்பிக்கப்பட்ட செயல்களாக இருக்குது. இது வந்து அந்த ஆண் பெண் அந்த ரெண்டு பேரையும் வந்து எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு காரியமாக கூட இருக்குது. உணவு முறை வந்து அந்த குழந்தைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குதுன்றதை பார்க்குறோம். ஆரோக்கியம் மற்றும் இச்சையடக்கம். இச்சையடக்கம் தான் மிக சரியான பழக்கம். ஆரோக்கிய மேம்பாட்டத்துக்கு அவசியமாக இருக்கிறது. வாலிப பருவத்தில் நல்ல பழக்கங்களை அமைச்சு கொள்றதுக்கும் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு இச்சையடக்கத்தின் வல்லமையை பெற்று தக்க வைத்துக் கொள்வதற்கும் வாழ்வின் எல்லா செயல்களையும் தேவனுடைய சித்தத்தின்படி அமைத்து கொண்டு திட்டமிடவும் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம் எது அப்படின்னா வாலிப பருவம். அப்போ அந்த வாலிப பருவத்தில் தான் நம்ம வந்து நல்ல பழக்கங்களையும் நம்மள்கிட்ட இருக்க தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய தருணங்களையும் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழ்வு நம்பு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு. வாலிபர்களிடமும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு இருக்குது.
என்று சொல்றாங்க. அதாவது வாலிபர்கள்ட்ட பொறுப்பு ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல், இந்த காரியத்தில் அவங்க வந்து வளர வேணும். ஆரோக்கியத்தை பாதுகாத்தல், ஆரோக்கியம் ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்றாங்க. சரீர பலத்தை குறை செய்யும் எதுவும் மனதை பலவீனப்படுத்தி சரி எது தவறு எதுன்னு நம்மளால பகுத்தறியக்கூடிய திறனை வந்து குறைவுபடுத்தி காட்டுது. அப்ப சரீரம் நமக்கு உடல் ரீதியான ஒரு பலவீனம், மன ரீதியான ஒரு பலவீனம் வரும்போது நம்மளால வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து பலவீனப்பட்டு போகுது. அப்ப அதை வந்து நம்ம ஆரோக்கியமான உணவுகளையும் அந்த பழக்க வழக்கங்களையும் நம்மளை வந்து கரெக்டாக நம்ம கடைபிடிக்கும் போது நம்மளால வந்து அதுல சத்தியத்தின் பாதையில நடக்க முடியும். அதாவது வெகு நேரம் கண் விழிச்சிருக்கிறது, ஆரோக்கியத்தை இழக்கும் அளவுக்கு உணவு விருப்பத்தை திருப்திப்படுத்தி கொள்வது பலவீனத்திற்கு அஸ்திபாரமா இருக்குது. இப்படி செய்யக்கூடிய காரியத்தை நிமித்தம் தேவனை தேவனுடைய வழியிலிருந்து நம்ம வந்து விலகி போறதாக நடக்கக்கூடிய ஒரு பலவீனப்பட்ட ஒரு காரியமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது தேவனை வஞ்சிக்கும் குற்றத்துக்கு உட்படுத்தப்படுறோம். அப்ப அதுல இருந்து நம்ம மீண்டுக்கிறது என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். ஆரோக்கியத்தின் புனிதம், மூளையே சரீரத்தின் தலைமையா இருக்குதுன்னு பார்க்குறோம். புரிந்து உணர்ந்து மனோசக்திகள் எவ்வித இச்சை அடக்கமின்மையில் மூ மூலமும் மந்தமடையும் போது நித்திய காரியங்கள் நிந்திக்கப்படாமல் போகுதான். அப்போ நம்ம வந்து ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம வந்து பலவீனப்பட்டு இச்சை அடக்கத்தின் மூலமாக நம்ம வந்து பாவத்துக்குள்ள மாட்டிக்கொள்ளும் போது நம்ம உடம்பு மந்தமடையும் போது நித்திய காரியங்கள் நிந்திக்கப்படாமல் போகுது அப்படின்னு சொல்றாங்க. குண கட்டுமானத்துடன் ஆரோக்கியத்தில் தொடர்பு. நம்முடைய உணவு விருப்பம் நம்மை ஆளுகை செய்யும் போது சாத்தான் அங்கே மகிழ்ச்சி அடைகிறான். இப்ப பிரியாணி வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாருன்னா எதுவுமே செய்ய முடியாத ஒரு இதுதான். அது மாதிரி தான் நம்மளை வந்து சாத்தான் நல்ல ஒரு உணவுகளை கொடுத்து அவனோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறான் அப்பப்போ. அதுலேருந்து நம்ம வரத்துக்கு பார்க்கணும். வயிறு முட்டை நம்ம நமக்கு பிடிச்ச உணவுகளை உண்ணும்போது உடல் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். மத மதன்னு தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் போய் படி படினா இவர் ஜெபம் பண்ணுவாரா படிப்பாரா? முடியாது. அது மாதிரி தான் அதை வந்து நம்ம மாற்றிக்கிறதுக்கு பார்க்கணும். அப்போ நமக்கு அந்த நேரத்தில் மூளை வேலை செய்யாது, அதனால அதையும் மாற்றணும். இச்சையடக்கம் என்ற குணத்தை நாம் பெற்றிருக்கும் போது இந்த உணவு மீதான அந்த ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தின் இழப்பில் அடையப்படும் கல்வி. சில மாணவர்கள் வந்து பாட படிப்புக்குள்ள இதையும் சொல்லியிருக்காங்க, பாட படிப்புல படித்து அவங்க நல்லா அதுலேயே தான் வருவாங்க. ஆனால் அவங்களுக்குரிய அந்த மூளைக்கு வேலை தருவாங்க, உடல் ரீதியான வேலை எதுவும் இருக்காது. அப்போ அந்த உடல் பயிற்சியும் எதுவும் செய்யக்கூடிய தருணங்களையும் அவங்க வச்சு அதுலேயும் அவங்கள வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உயர் பண்பில் சிறப்பு அடையாளம். தானியேலும் அவருடைய நண்பர்களும் நம்ம வேதத்தில் படிச்சிருக்கோம், அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு இச்சையடக்கம், உணவில் இச்சையடக்கமாக இருந்தாங்கன்றதை படிச்சு படிச்சிருக்கோம். அது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து எந்த ஒரு பலத்தை கொடுத்தாரு அப்படின்னா, எல்லாரை காட்டிலும் அவங்களுடைய சாஸ்திரிகளும் ஜோசியர்களையும் காட்டிலும் அவங்க எப்படி இருந்தாங்கன்னா பத்து மடங்கு ச சமத்தியமா அறிவுள்ள திறன் திறனுடையவர்களாக இருந்தாங்கன்னு கண்டோ காண்கிறோம். அப்ப நம்மளும் கூட அந்த எப்படி இருக்கணும் அப்படின்னா, உணவு ரீதியாக மற்ற காரியங்களும் இச்சையடக்கத்தோடு இருக்கும்போது நம்மளையும் ஆண்டவர் அப்படி தான் உயர்த்துவார். குழந்தைகளையும் அப்படியும் வாலிப பிள்ளைகளுக்கும் அப்படிதான். ஆன்மீகமும் ஆரோக்கியமும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். தவறான பழக்கங்களும் பாவ நடக்க நடவடிக்கைகளும் உள்ள மனிதர்கள் தெய்வீக சத்தியத்தின் வல்லமைக்கு இணையும் போது தேவனுடைய வசனத்தில் பிரசித்தம் வெளிச்சம் தங்களது பேதமைகளை உணர்வுள்ளதாக்குகிறது. சத்தியமானது இருதயத்தில் அபியாசிக்கப்படுகிறது. முடமாகி போனது போல காணப்பட்ட ஒழுக்க வல்லமை உயிரடைகிறது. ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் முன்பையும் மிகவும் பலமான மிகவும் தெளிவான புத்தியுடையவர்கள் ஆகிறார்கள். கிறிஸ்துவில் அவரது பாதுகாப்பு என்னும் மெய்யான உணர்வில் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடைகிறது. இவ்விதமாக ஆன்மீகமும் ஆரோக்கியமும் பிரமாணங்களும் இவைகளே இணைந்தே செல்கின்றன. அப்ப நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்கணும். நம்மளுக்கு வந்து ஆரோக்கிய கோட்பாடுகள் தெரியும், உணவு முறைகள் தெரியும், எல்லாமே நம்ம வந்து கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதுலேருந்து நம்ம வந்து எப்படி நம்மளை அந்த உணவு பிரகாரமான மற்ற காரியங்களை இச்சையடக்கத்துக்குள்ளே கொண்டு வந்து போக முடியுன்றதை ஆன்மீகமும் ஆரோக்கியமும் சேர்ந்து இருந்தாதான் நம்மளால் வந்து ஆண்டவருடைய பாதையில் நடந்து செல்ல முடியும். அதனால் தேவனிடத்துல அந்த பலத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த நல்ல ஒரு ஆரோக்கிய செய்தியை கூறுவதற்கு ஆசீர்வதிச்சார். ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமேன்.